Relax with Ramji நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் வைதீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குளிர்காலத்துல வரக்கூடிய நோய்கள், அது எப்படி நம்ம யோகா இயற்கை மருத்துவம் மூலயமா நம்ம தடுக்கலாம், இந்த காலகட்டத்துல நம்ம ஹெல்த்தை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஆக்சுவலா இந்த கோல்ட் கிளைமேட் அப்படின்னாலே நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது மழை பெஞ்சு அதுக்கப்புறம் மைல்டா ஒரு சன்ரைஸ் இருக்கும் போது, ஆனா அந்த குளிரோட நம்ம என்ஜாய் பண்ணுவோம்ல, இந்த கிளைமேட் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிளைமேட். பட் இதுல வந்து நம்ம நல்லா வேடிக்கை பார்த்துட்டு ஒரு கப்பு காஃபியோட நம்ம வந்து அந்த குளிரை வந்து ஃபேஸ் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாவே இருப்போம். பட் இந்த நேரத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, குறிப்பா இந்த மாதிரி மழை காலத்திலயும் குளிர்காலத்திலயும் வரக்கூடியது கோல்டு, காஃப், ரெஸ்பிரேட்டரி இல்னஸ். இதுல நிறைய காய்ச்சல்கள் வரும். இப்போ இந்த மழையில வந்து பாத்தீங்கன்னா, இந்த புயலுக்கு அப்புறம் இந்த மழைக்கு அப்புறம் எங்க பார்த்தாலும் தண்ணி, நம்ம வீட்டுக்கு முன்னாடி நிறைய தண்ணி நிக்கிறது, இப்படியெல்லாம் இருந்துச்சு இல்ல. ஸோ இந்த தண்ணி தேங்கி நிற்கும் போது அதுல வந்து சில ஆர்கனிசம்ஸ் ப்ரீட் ஆகிறதுனால அதனால வரக்கூடிய பிரச்சனைகள், குறிப்பா சொல்லணும்னாக்கா இந்த டெங்கு, ஸோ மஸ்கிட்டோனால வரக்கூடிய இந்த டெங்குவா இருக்கட்டும், மலேரியாவா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நம்ம எப்படி நம்ம ஃபேஸ் பண்றது. இந்த கிளைமேட்ல வேற என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலரா வரலாம், டயரியா வரலாம், அதே நேரத்துல ஃப்ளூ லைக் இன்ஃப்ளூயன்சா, ஸோ அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு டைஃபாய்ட் ஃபீவர் வரலாம். ஏன்னா இப்போ இந்த கழிவு தண்ணீர் வந்து நம்ம குடிக்கிற தண்ணியோட மிக்ஸ் ஆயிருந்துச்சுன்னா வாட்டர் பார்ன் டிசீசஸும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதுல குறிப்பா வந்து இந்த டைஃபாய்டு வந்து நம்ம ரொம்ப காமனாவே பார்ப்போம். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கிக்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த எதிர்ப்பு சக்தி உணவு மூலயமா வர்றது, அதாவது ரைட் ஃபுட் அட் ரைட் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சரியான உணவுகள் எப்படி நம்ம எடுத்துக்கணும்னா, நேரத்துக்கு சாப்பிடணும், நிறைய தண்ணி குடிக்கணும். ஸோ இந்த கிளைமேட்ல நம்ம கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியை நம்ம தண்ணியை நல்லா காய வச்சு ஆற வச்சு நம்ம குடிக்கிறது, அதுவும் கொஞ்சம் வெது வெதுப்பா நம்ம குடிக்கும் போது ரொம்பவே நல்லது. இதுல டெய்லி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வைரஸ்க்கு நம்ம எக்ஸ்போஸ் ஆகலாம், ஆஹ் இந்த மாதிரி பாக்டீரியாஸ்க்கு எக்ஸ்போஸ் ஆகலாம். ஸோ நிறைய ஆர்கனிசம், அந்த ஈரப்பசம் அது வந்து எங்க பார்த்தாலும் ஈரத்தன்மை இருந்துகிட்டே இருக்கிறதுனால நமக்கு சீக்கிரமா இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாவே இருக்கும். ஸோ இப்போ அதை வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம இந்த மாதிரி ஆஹ் ஆஹ் எ- எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கக்கூடிய உணவுகளை நம்ம சேர்த்துக்கிறது நல்லது. அதுல எந்தெந்த உணவுன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இஞ்சி. இஞ்சில வந்து ஜிஞ்சரால் இருக்கிறதுனால நமக்கு அது ஒரு நல்ல ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்டையும் கொடுக்கும். அதே நேரத்துல ஆன்டி வைரல் எஃபெக்ட், அண்ட் அதே நேரத்துல அது வந்து antibiotic. So it is a natural antibiotic அப்படின்றதுனால இந்த அஜீரண தொந்தரவு, இந்த இன்ஃபெக்ஷன், அதே நேரத்துல நமக்கு இன்ஃப்ளமேஷன்ஸ், இது எல்லாத்தையும் தடுக்கிறதுக்கு இந்த இஞ்சி வந்து ரொம்பவே எஃபெக்டிவா இருக்குங்க. ஸோ இதை வந்து நம்ம ஒரு டிகாக்ஷன் போட்டு குடிக்க போறோம். இந்த cold, cough, respiratory issues, even இந்த கோல்டுனால சில பேருக்கு சைனஸ் பிரச்சனைகள், இந்த வீசிங் அதிகமாகிறது. இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூட்டு வாதம் இருக்கிறவங்களுக்கு அதுல ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பனி அதிகமாக ஆக சில்னஸ், எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்ட் சில்னஸ் ஜாஸ்தி ஆகும்போது ஸ்டிஃப்னஸ் வந்து அதிகமா இருக்கும். ஸோ எல்லா ஜாயின்ஸுமே வந்து அவங்களுக்கு வலி வீக்கத்தை வந்து அதிகம் பண்ணி கொடுக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அந்த இம்யூன் பூஸ்டரை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து இஞ்சி எப்படி இஞ்சியோட சேர்த்து நம்ம கஷாயம் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். அதுல அஞ்சு கிராம் இஞ்சி சேர்த்துக்கிறோம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகு தூள், ஒரு ரெண்டு சிட்டிகை இது சேர்த்துக்கலாம், சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஆடாதோடை, இதோடைய இலையை வந்து கிடைச்சதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு பத்து இலை நம்ம எடுத்து இதோட சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு நம்ம குடிக்கும் போது நமக்கு அந்த ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ், குறிப்பா அந்த cold, cough, sinus problem, wheezing தொந்தரவு, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம பாத்துக்கலாம். இதுல வெறும் நமக்கு இந்த ஸ்டிஃப்னஸ் இருக்கு, அதே நேரத்துல வலி இருக்கு, வீக்கமா இருக்கு, ரொம்ப ஜாயின்ஸ் எல்லாமே ரொம்ப கடினமா வலியோட இருக்கு அப்படின்னும் போது இந்த ஆடாதோடையோட சேர்த்து நம்ம வந்து அதிமதுரமும் சேர்த்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் ஒரு அஞ்சு கிராம் சேர்த்துக்கலாம். இதை கொதிக்க வச்சு நம்ம இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வரும்போது நமக்கு இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே நல்ல தீர்வு இருக்கு. இந்த நேரத்துல நல்ல பழங்கள் அதிகமா எடுத்துக்கணும். அதுவும் குறிப்பா விட்டமின் சி அதிகமா இருக்கக்கூடிய சாத்துக்குடி, ஆரஞ்சு, லெமன், பெரிய நெல்லிக்காய், இதோடைய சாரெல்லாம் நம்ம சேர்த்து எடுத்துக்கும் போது நம்மளுடைய எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இந்த நேரத்துல ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் அதிகமா சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சாப்பிட்ற உணவே வந்து ஆரோக்கியமான உணவான்றதை பாருங்க. அதிகமான ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஜீரணத்தை வந்து கம்மி பண்ணி அதுவே நமக்கு பிரச்சனையை உண்டாக்கும். ஸோ அதனால கண்டிப்பா இந்த ஜங்க் ஃபுட்ஸை வந்து நம்ம அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கீரைகள் வந்து சேர்த்துக்கலாம். அதுல வாரத்துல ஒரு நாளாவது நம்ம கீரை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம தண்ணி நிறைய குடிக்கும் போது அது நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியை மெயின்டைன் பண்ணுது. நம்ம பாடி வந்து அமிலத்தன்மை ஆக்காம அதை ஆல்கலினிட்டியை மெயின்டைன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த கிளைமேட்ல நம்ம அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்ம ஹைட்ரேஷன். என்னன்னா நம்மளை சுத்தி அந்த கோல்ட்னஸ் இருந்துகிட்டே இருக்கிறதுனால அதிகமா நமக்கு வேர்க்காது. ஸோ அப்போ அதே நேரத்துல உடல் உழைப்பும் நம்ம நிறைய கொடுக்கலன்னும் போது நமக்கு தாகமே எடுக்காது. ஸோ தாகம் எடுக்கலையேன்னு சொல்லி நீங்க தண்ணி குடிக்காமையே இருந்தீங்கன்னா அது கண்டிப்பா நமக்கு பிரச்சனையை உண்டாக்கும். ஸோ அதனால நம்ம வந்து கம்பல்சரி என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம ஆஹ் தண்ணி வந்து நிறைய குடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு நாளைக்கு மூணுல இருந்து மூன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கணும்.
அதே நேரத்தில் நம்ம வந்து உடல் பயிற்சி லைக் வாக்கிங் போகிறது, ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணுறது, ஒரு சில ஆசனங்கள், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வஜ்ராசனம், வக்ராசனம், இதெல்லாம் நம்ம செய்யும் போது நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.